வணக்கம் சொந்தங்களே. நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். இந்த தவறான உரையாடல்களால் ஏற்படுற பாதிப்பு என்னன்றதை பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். ஒரு குடும்பத்தின் ஒரு குதூகலமான வாழ்க்கைக்கு அந்த நேரான உரையாடல் தானே சிறப்பானது. இந்த தவறான உரையாடல்கள் அல்லது தவறான பேச்சுக்கள் வந்து குடும்பத்தை நிறைய பாதிக்கிறது. ஒரு குழந்தையின் மனதை கூட சில நேரம் காயப்படுத்தும். என்றால் ஒரு இனிய உளவாக இன்னாது கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்கு என்று அழகாக வள்ளுவர் சொல்கிறார். இனிய சொற்கள் இருக்க நாங்கள் ஏன் காயப்படுத்தக்கூடிய சொற்களை உபயோகிக்கிறோம்? எப்போதுமே குடும்பங்களில் வந்து அன்பான சொற்களுடன் உரையாடல் மிக அவசியம். ஆனால் அப்படியா செய்கிறோம்? எங்கட குடும்பங்களில் நாங்கள் பார்த்தோம்னா நாங்கள் தவறாக ஒரு மனதை காயப்படுத்தக்கூடிய ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய சொற்களை பிரயோகித்து விடுவோம். அது காலம் காலமாக ஒவ்வொருத்தருடைய கோபம், விரக்தி, மன அழுத்தம் இவற்றினால திடீரென வரக்கூடிய அந்த பேச்சுக்கள். இதனால் அந்த தவறான உரையாடல்கள் எப்போதும் நல்லதில்லை. ஆனால் அந்த தவறான உரையாடல்கள் சில நேரம் குடும்பத்தில் ஒருவரை பற்றி கூறுறது கூட கூடாது. அதை விட நேரடியாக ஒருவருடைய மனதை காயப்படுத்துதலும் நல்லதல்ல. தவறான உரையாடல்கள் எப்போதும் தீமையைத்தான் தரும். அதை நீங்கள் நினைத்து பாருங்கள். நன்மையான நல்ல வார்த்தைகளை நாங்கள் உபயோகிக்க வேண்டும். எப்படி பார்க்குறோம்னா, தேங்காயை உடைச்சால் அந்த கனியை பார்க்கின்றோம். அப்போ உடைக்கும் போது கடினமாக இருக்கும். ஆனால் அந்த கனியை பார்க்கும்போது ஆகா என்ன அழகான வெள்ளை பூவாக இருக்கும். அப்போ எங்களோட மனம் அப்படித்தான். அந்த வெள்ளை மனமுடையதாக நாங்கள் இருக்க வேணுமே ஒழிய தீய எண்ணங்களையும் தீய சொற்களையும் பாவித்து மற்றவர்களை நாங்கள் திட்டி தீர்க்கவோ குழப்பவோ அல்லது வன்முறையை தூண்டக்கூடிய வார்த்தைகளை உபயோகிப்பதோ நல்லதல்ல. எனவே நாம் நல்ல சொற்களை பயன்படுத்தி நல்ல உரையாடல்களை மேற்கொண்டு சான்றோர்கள், பெரியோர்கள் ஆகியவற்றோடு சிறுவர்கள், இளையோர்கள் எல்லோரோடையும் அளவாக அழகாக பழகி பேசி பாருங்கள். மகிழ்ச்சி உங்களுக்குள்ளும் தாண்டவமாடும். நன்றி, வணக்கம்.